Hello friends, welcome back Fire with R P channel. நம்ம சேனல்ல இன்னைக்கு என்ன பார்க்க போறேன்னு பார்த்தீங்கன்னா, பிப்ரவரி இருபத்தி ஆறாம் தேதி மகா சிவராத்திரி நாளானது வருதுங்க. இந்த மகா சிவராத்திரியோட கிரக நிலைகளுடைய அமைப்பால் ஒவ்வொரு ராசி நேயர்களுக்கும் அவங்க வாழ்க்கையில பலவிதமான மாற்றங்கள் கண்டிப்பா நடக்க போகுது. அந்த வகையில சிம்மம் ராசி நேயர்களுக்கு இந்த மகா சிவராத்திரிக்கு பிறகு என்ன மாற்றம் நடந்திருக்கு அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். சிம்ம ராசி நேயர்கள் எந்த நட்சத்திரத்துல பிறந்திருந்தாலும் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்த்து பயனடைங்க. இந்த மகா சிவராத்திரிக்கு பிறகு உங்க வாழ்க்கையில என்ன மாதிரியான புதிய திருப்பங்கள் நடக்க போகுது அப்படிங்கிறத பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அதுக்கு முன்னாடி இந்த மகா சிவராத்திரியோட சிறப்பு என்னங்கிறத பார்த்துட்டு அதுக்கப்புறம் உங்களுடைய ராசிக்கு என்ன பலன் கிடைச்சிருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். பொதுவாகவே சிவராத்திரி அப்படின்னு சொல்லும் போது இந்த நாள் சிவனுக்கு உரிய நாள் அப்படின்னு சொல்லலாம். அதாவது இந்த நாளுக்கு அதிக மகத்துவம் நிறைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. மகா சிவராத்திரி அப்படின்னா என்னன்னு பாத்தீங்கன்னா, மாசி மாதம் தேய்பிறை சதுர்த்தி திதியில் அம்பிகை சிவ பெருமானை வணங்கிய இந்த நாளையே மகா சிவராத்திரியாக கொண்டாடப்பட்டு வருகிறது. அதாவது பிரளய காலத்தின் போது பிரம்மனும் அவரால் சிருஷ்டிக்கப்பட்ட அனைத்து ஜீவராசிகளும் அழிந்துவிட்ட நிலையில் இரவு பொழுதில் அம்பிகை உமாதேவி பார்த்தீங்கன்னா பரமேஸ்வரனை நினைத்து பூஜை செய்தாங்க. அதாவது நான்கு ஜாமங்களிலும் இரவு முழுவதும் ஆகாம விதிப்படி அர்ச்சனை செய்தாங்க. பூஜையோட முடிவுல பார்த்தீங்கன்னா அம்பிகை ஈஸ்வரனை வணங்கி அடியேன் தங்களை பூசித்த இந்த இரவை தேவர்களும் மனிதர்களும் தங்களுடைய திரு நாமத்தாலேயே அதாவது சிவராத்திரி என்று கொண்டாட வேண்டும் அப்படின்னு வேண்டிக் கொண்டதாக சொல்லப்படுது. சிவராத்திரி அன்று பார்த்தீங்கன்னா சூரியன் மறைந்தது முதல் மறுநாள் காலை சூரியன் உதயமாகும் வரையும் சிவபெருமானை பூஜை செய்து வழிபடுபவர்கள் யாராக இருந்தாலும் அவர்களுக்கு எல்லா விதமான பாக்கியங்களையும் தந்து முடிவில மோட்சத்தையும் அளிக்க வேண்டும் அப்படின்னு வேண்டிக் கொண்டதாக சொல்லப்படுது. இந்த மாதிரி அருள் புரியுங்கள் அப்படின்னு அன்னையானவங்க வேண்டிக் கொண்டாங்க. சிவபெருமானும் பார்த்தீங்கன்னா அப்படியே ஆகட்டும் என்று கூறி அருள் புரிந்தார். அந்த இரவையே சிவராத்திரி என வழங்கப்பட்டு அனைவராலும் கொண்டாடப்பட்டு வருகிறது. பகல் பொழுது பார்த்தீங்கன்னா பரமேஸ்வரனுக்கும் இரவு பொழுது அம்பிகையான உமா தேவிக்கும் உரியது என்று நியமம் சொல்லலாம். ஆனால் பார்த்தீங்கன்னா சிவராத்திரி என்பது அம்பாளின் வேண்டுதல் படி கொண்டாடப்படுவதால் அது சிவனுக்கு உரியதாயிற்று அப்படின்னு சொல்லலாம். இதுதாங்க இந்த மகா சிவராத்திரியோட சிறப்பு. இந்த மகா சிவராத்திரியோட கிரக நிலைகளுடைய அமைப்பால் சிம்ம ராசினியர்களுக்கு என்ன பலன் கிடைச்சிருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். சிம்ம ராசினியர்களுக்கு இந்த காலகட்டத்தில் கிரக நிலை முதல்ல எப்படி இருக்கு அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் கேது, ரண ருண ரோகஸ்தானத்தில் சூரியன் மற்றும் புதன், களத்திரஸ்தானத்தில் சனி, அஷ்டமஸ்தானத்தில் சுக்கிரன் மற்றும் ராகு, தொழில் ஸ்தானத்தில் குரு, லாபஸ்தானத்தில் செவ்வாய் என கிரகநிலை இப்படி தாங்க அமைந்திருக்கு. அதே போல இந்த மகா சிவராத்திரிக்கு பிறகு சிம்ம ராசி நேயர்களுக்கு என்ன பலன் கிடைச்சிருக்கு அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். சிம்ம ராசி நேயர்கள் எப்பொழுதுமே பார்த்தீங்கன்னா உயர் மட்டத்தில் உள்ள மனிதர்களிடம் தொடர்பு வைத்திருக்கக்கூடிய ஒரு நேயர் அப்படின்னு சொல்லலாம்.
உங்களுக்கு இந்த மகா சிவராத்திரிக்கு பிறகு உங்களுடைய ராசிநாதன் சூரியன் ரண ருண ரோகஸ்தானத்தில் புதனுடன் இணைந்து சஞ்சரிக்கிறார். தனாதிபதி புதன் சப்தமஸ்தானத்திற்கு மாறாக இருக்கிறார். இதனால சிம்ம ராசி நேயர்களுக்கு இந்த காலகட்டத்தில் சுப செலவுகள் கண்டிப்பா அதிகரிக்கும். பயணங்கள் மூலம் வீண் அலைச்சலும் காரிய தாமதமும் உங்களுக்கு உண்டாகலாம். புதிய நட்புகளும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கலாம். எடுத்த காரியங்கள் கைகூடி வரலாம். அடுத்தவர் செயல்களுக்கு பொறுப்பேற்காமல் தவிர்ப்பது உங்களுக்கு நல்லதுங்க. பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயங்களில் சிம்ம ராசி நேயர்களுக்கு இந்த காலகட்டத்தில் அதீத கவனம் கண்டிப்பா தேவைப்படும். தொழில் ஸ்தானத்தில் குரு இருந்தாலும் அது அவருக்கு சம வீடாக அமைகிறது. இதனால சிம்ம ராசி நேயர்களுடைய தொழில் வியாபாரம் சுமாராக நடக்கலாம். கடன் பிரச்சனைகள் கட்டுக்குள் இருக்கலாம். எதிர்பார்த்த லாபம் கிடைத்தாலும் செலவுகள் உண்டாகும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் அதிகம் உழைக்க வேண்டிய ஒரு சூழல் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு உருவாகலாம். எடுத்த காரியங்களில் இருந்து வந்த சுணக்க நிலை கண்டிப்பா மாறப்போகுது. குடும்பத்தில் இருப்பவர்களிடம் இருந்து வந்த மன சங்கடங்கள் அகலலாம். கணவன் மனைவிக்கிடையே வாக்குவாதங்கள் உண்டாமல் தவிர்ப்பது நல்லதுங்க. பிள்ளைகளுடன் சகஜமாக பேசி வருவது உங்களுக்கு மிகுந்த நன்மையை அளிக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே போல அவர்களுடைய நலனில் நீங்க இந்த காலகட்டத்தில் அக்கறை காட்ட வேண்டிய ஒரு சூழல் உங்களுக்கு உருவாகலாம். உறவினர்கள், நண்பர்களின் ஆதரவுடன் காரியங்களை சாதித்துக் கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு பெருக்கலாம். பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா வீண் அலைச்சலும் காரிய தாமதமும் ஏற்படலாம். மற்றவர்களுக்காக பொறுப்புகளை ஏற்பதை தவிர்ப்பது இந்த காலகட்டத்தில் பெண்களுக்கு மிகுந்த நல்லதாக இருக்கலாம். அதே போல அடுத்ததாக சிம்ம ராசியில இருக்கக்கூடிய கலைத்துறையை சேர்ந்தவர்களுக்கு இந்த மகா சிவராத்திரிக்கு பிறகு பார்க்கும் பொழுது கூடுதல் பணி சுமையை ஏற்கக்கூடிய ஒரு சூழல் உங்களுக்கு உருவாகலாம். உங்களது கருத்துக்களை தெரிவிக்கும் போது கவனமாக பேசுவது உங்களுக்கு நல்லதுங்க. வீண் அலைச்சல், தடை, தாமதம் ஏற்படாமல் கவனமாக பார்த்துக் கொள்வது இந்த நேரத்தில் உங்களுக்கு நல்லதாக இருக்கலாம். புதிய முயற்சிகளை தள்ளி போடுவது நல்லதுங்க. ஸோ இந்த நேரத்தில் சிம்ம ராசி நேயர்கள் ஏதாவது புதிய முயற்சிகள் செய்யணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கொஞ்ச நாள் வெயிட் பண்ணி நீங்கள் அந்த முயற்சிகளை செய்யலாம். இந்த காலகட்டத்தில் நீங்கள் முயற்சிகள் செய்யாமல் இருப்பது உங்களுக்கு நல்லதுங்க. சிம்ம ராசியிலே துறையில இருக்கக்கூடிய அரசியல்வாதிகளுக்கு இந்த மகா சிவராத்திரிக்கு பிறகு பார்த்தீங்கன்னா மற்றவர்களுக்கு உதவ போய் வீண் பிரச்சனை உங்களுக்கு உண்டாகலாம். இதனால நீங்க மற்றவர்களுடைய விஷயத்துல பார்த்திருப்பது நல்லதுங்க. அதே போல மற்றவர்களுடைய விஷயத்துல நீங்க தலையிடாமல் இருப்பதை உங்களுக்கு மிகுந்த நல்லதாக இருக்கலாம். வாகனங்களில் செல்லும் போது எச்சரிக்கை ரொம்ப ரொம்ப உங்களுக்கு அவசியம். மன துயரங்கள் அனைத்துமே எந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நீங்கலாம். சிற்றின்ப செலவு அதிகரிக்கும். மனதில் ஏதாவது கலக்கங்கள் ஏற்பட்டு நீங்கலாம். கலக்கம் உண்டாகக்கூடிய காலகட்டமாக இந்த மகா சிவராத்திரிக்கு பிறகு உங்களுடைய எண்ணங்கள் இருக்க போது காரணமே இல்லாமல் வீண் பழி சுமக்கக்கூடிய ஒரு சூழல் உங்களுக்கு உருவாகலாம். ஒதுங்கி சென்றாலும் வழியே வந்து சிலர் சண்டை போடக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கிறது. ஸோ இந்த மகா சிவராத்திரிக்கு பிறகு முழுக்க முழுக்க சிம்ம ராசினியர்கள் ரொம்பவே கவனமா இருப்பது உங்களுக்கு நல்லதுங்க. அதே போல இந்த சிம்ம ராசியில இருக்கக்கூடிய மாணவ மணிகளுக்கு பார்க்கும் பொழுது கல்வியில் எதிர்பார்த்த முன்னேற்றம் கிடைக்கலாம். அதே போல மாணவர்களுக்கு எதிர்பார்த்த உதவி தகுந்த சமயத்தில் தக்க நேரத்தில் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கலாம். ஸோ சிம்ம ராசியில அடுத்ததாக மகம் நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு இந்த மகா சிவராத்திரிக்கு பிறகு பார்க்கும் பொழுது உத்தியோகத்தில் இருப்பவர்கள் குறிக்கோள் இன்றி வேலை செய்யக்கூடிய ஒரு சூழல் உங்களுக்கு உருவாகலாம். உத்தியோகம் தொடர்பான இடமாற்றம் உங்களுக்கு அதிகரிக்கும். குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா எதிர்பாராத திடீர் செலவுகள் ஏற்படலாம். கணவன் மனைவிக்கிடையே விட்டு கொடுத்து செல்வது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நல்லதுங்க. அடுத்ததாக பூரம் நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு இந்த மகா சிவராத்திரிக்கு பிறகு பார்க்கும் பொழுது குடும்பத்தினரிடம் பக்குவமாக நடந்து கொள்வது உங்களுக்கு அதீத நன்மையை தரும் அப்படின்னு சொல்லலாம். உறவினர்கள் நண்பர்கள் வருகை உங்களுக்கு இந்த நேரத்தில் இருக்கலாம். இதனால நீங்க கொஞ்சம் கோபத்தை கட்டுப்படுத்தி கொண்டு அமைதியை கடைபிடிப்பதன் மூலம் எல்லாவற்றிலும் உங்களுக்கு அனுகூலமான பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. ஸோ இந்த காலகட்டத்தில் சிம்ம ராசியில பூரம் நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்கள் டென்ஷனை குறைத்துக் கொள்வது உங்களுக்கு மிகுந்த நல்லதாக இருக்கலாம். அதே போல சிம்ம ராசியில உத்திரம் ஒன்னாம் பாதம் நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு இந்த மகா சிவராத்திரிக்கு பிறகு பார்க்கும் பொழுது எதிலும் நிதானத்தை கடைபிடிப்பது உங்களுக்கு நல்லதுங்க. போட்டி பொறாமை அனைத்துமே அகலலாம். எல்லா வகையிலும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நன்மைகள் ஏற்படும். இதிலும் பார்த்தீங்கன்னா சாதகமான பலன் கிடைக்கலாம். மற்றவர்களுக்கு உதவி செய்து அதன் மூலம் நன்மதிப்பை நீங்க இந்த நேரத்தில் பெறுவீர்கள். ஸோ உங்களுக்கு இந்த மகா சிவராத்திரிக்கு பிறகு இப்படி தாங்க இருக்க போகுது. ஸோ சிம்ம ராசியில ஒவ்வொரு நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கும் இந்த மகா சிவராத்திரிக்கு பிறகு என்ன பலன் கிடைச்சிருக்கு அப்படிங்கிறத பார்த்திருப்பீங்க. அதே போல இந்த காலகட்டத்தில் சிம்ம ராசி நேயர்கள் என்ன மாதிரி பரிகாரங்களை செய்யலாம், என்ன மாதிரி தெய்வ வழிபாடுகளை மேற்கொள்ளலாம் அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். உங்களுக்கான பரிகாரம் பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமைகளில் சிவ பெருமானை வில்வத்தால் அர்ச்சனை செய்து வணங்கி வருவது உங்களுக்கு நல்லதுங்க. ஸோ இந்த மாதிரி நீங்க வழிபட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பா உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய எதிர்ப்புகள் விலகலாம். உங்களுடைய மனதில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் கண்டிப்பா நீங்கலாம். அதே போல உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை முற்றிலும் இதனால தீரலாம். ஸோ சிம்ம ராசி நேயர்கள் இந்த மாதிரி பரிகாரங்களை நீங்க செய்யலாம். அதே போல இந்த காலகட்டத்துல எந்த தெய்வத்தை நீங்க வழிபடலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா முக்கியமா இந்த நேரத்துல சிம்ம ராசி நேயர்கள் குல தெய்வத்தை வழிபடுவது ரொம்பவே நல்லதுங்க. குல தெய்வத்துடைய அருளும் ஆசீர்வாதமும் உங்களுக்கு எல்லா நேரத்திலும் கண்டிப்பா இருப்பது ரொம்ப ரொம்ப நல்லதாக இருக்கலாம். ஸோ முடிந்த அளவுக்கு உங்களுடைய குல தெய்வத்திற்கு போய் ஒரு ஒரு அர்ச்சனை செய்து வழிபட்டு வரலாம். இந்த மாதிரி குல தெய்வ வழிபாடு உங்க வாழ்க்கைக்கு ரொம்ப நல்லதாக இருக்கலாம். குல தெய்வம் இல்லாதவர்கள் பார்த்தீங்கன்னா உங்களுடைய இஷ்ட தெய்வங்களை நீங்க வழிபாடு செய்யலாம். ஸோ இன்னைக்கு நம்ம சேனல்ல சிம்ம ராசி நேயர்களுக்கு இந்த மகா சிவராத்திரிக்கு பிறகு என்ன பலன் கிடைச்சிருக்கு அப்படிங்கிறத பார்த்துருப்பீங்க. ஸோ இந்த வீடியோவை நீங்க பார்த்து பயனடைந்த மாதிரி உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி பார்த்து பயனடையணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் மறக்காம ப்ரெஸ் பண்ணிடுங்க.
நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டுமே நம்ம சேனலில் போடக்கூடிய எல்லா நியூ அப்டேட்டான வீடியோஸும் நீங்கள் உடனுக்குடன் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். ஸோ சிம்மராசினியர்கள் நம்ம சேனலில் போடக்கூடிய வீடியோஸை பார்க்கும்பொழுது மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. Thank you.